சிவாய திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். குருவின் திருவடிகளே சரணம். எம்பெருமானே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, குருவின் திருவடிகளை வணங்கி மீண்டும் உங்களை எல்லாம் எங்களுடைய Saranagadhi சேனல் மூலமாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சென்ற வாரத்தில் மிகச்சிறந்த ஒரு மூன்று காணொளிகள், அன் அகிலமே வணங்கும் அன்னை மீனாட்சி அப்படிங்கிறதுல மூன்று காணொளிகள் போட்டிருந்தோம். அது ஒரே காணொலியை எங்களால் கொடுக்க முடியல, நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருந்ததுனால மூன்று காணொலிகளாக பிரித்து கொடுத்துருந்தோம். அது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி வரக்கூடிய காலங்களில் மக்களுக்கு தேவையான விஷயங்களை, ஒரு சில கோவில்களுடைய வரலாறுகள், சாமியினுடைய வரலாறுகள், இது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு மேற்கொண்டு வீடியோக்கெல்லாம் நாங்கள் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான தர்மங்கள் மூலம் இறைவனை அடைய முடியுமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு காணொலியோட தலைப்பு. தான தர்மங்கள் செய்வதனால் இறைவனை அடைந்து விட முடியுமா அப்படிங்கிறது தான் இதனுடைய தலைப்பு. முதல்ல தானம்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல பார்க்கணும். தானம்னா என்ன, நாம் உண்மையிலே தானம் தான் பண்ணுறோமா, நாம் உண்மையிலே தர்மம் தான் பண்ணுறோமா அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெளிவாய்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு ஒரு கோவிலிருந்து ஒருத்தர் வர்றாங்க, வந்து நன்கொடை கேட்டு வர்றாங்க. எங்கள் கோவிலில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுங்க, அதுக்கு வந்து இங்கே கொஞ்சம் நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அந்த நோட்டீஸில் நம்ம பேர் போட்டுருவாங்க, நாம் வாங்கி கொடுக்குற டியூப்லைட்டில் பேர் எழுதிடுவாங்க. டியூப்லைட்டோட வெளிச்சம் கூட தெரியாது, அந்தளவுக்கு பேர் பெருசாக எழுதியிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் வந்து தானமே கிடையாது, அதெல்லாம் தர்மமும் கிடையாது. என் எப்போ ஒரு காரியம் பகவானுடைய பெயரால் செய்யப்படாமல் ஒரு மனிதனுடைய பெயரால் செய்யப்படுகிறதோ அது தானம் அல்ல, அது தர்மமும் அல்ல. நாம் செய்யறத பகவான் பெயரால் செய்ய எப்போ செய்கிறோமோ அப்போ தான் அது தர்மம் அப்படிங்கிற பேர்லேயும் சேரும். சரி, அப்படியே செஞ்சாலும் அந்த தர்மம் வந்து நமக்கு இறைவனை அடையிறதுக்கான வழியை கொடுக்குமா, முழுசா நூறு சதவீதம் கொடுக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு ஒரு கேள்வி. அப்போ அது ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இஷ்வாகு அப்படிங்கிற ஒரு மன்னனுடைய பையன் வந்து நிருகராஜன் அப்படிங்கிறது பேர், அவரோட பேர் நிருகராஜன். மிகச்சிறந்த கொடையாளி. அதாவது தானத்தில் சிறந்தது என்ன தானம்னு தெரியுமா உங்களுக்கு? இப்போதைக்கு அன்னதானம். இப்போதைக்கு நாம் தானத்தில் சிறந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்துக்கு சூட் ஆகணும்னா நம்ம அன்னதானம் தான் சொல்லுவோம். அன்றைய காலகட்டத்தில், நான் சொல்கிறது மகாபாரத காலத்தில் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அன்றைய காலகட்டத்தில் எது சிறந்த தானமாக போற்றப்பட்டது? நீங்கள் வேதங்களை சாஸ்திரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா பசு தானம் அப்படிங்கிறது தான் வந்து கோதானம்னு சொல்லுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய நல்ல கெட்ட நல்ல காரியங்கள் கெட்ட காரியங்கள் நடக்கும் பொழுது நம்ம ஐயருக்கு அந்த மந்திரங்கள் சொல்லும் பொழுது பசுவே இல்லாமல் பசுதானம் கொடுத்த மாதிரி ஒரு மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு பொருளை நம்ம கையில் கொடுத்து பசுதானம் கொடுத்த மாதிரி நம்ம செய்வோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அந்த தானங்களே சிறந்தது பசுதானம். அந்த நான் சொல்லக்கூடிய அந்த நிருகராஜன் அப்படிங்கிறவர் வந்து பசுதானத்தில் மிகச்சிறந்த கொடையாளி, லட்சக்கணக்கான பசுக்களை தானங்களாக கொடுத்தவர். அப்படிப்பட்ட ஒரு கொடையாளி. அவர் வந்து ஒரு ஓணானா பிறப்பெடுத்து ஒரு கிணத்துக்குள்ளே இருக்கார். அந்த இடத்துல கிருஷ்ண பகவானுடைய குழந்தைகள் வந்து விளையாடுறதுக்கு வர்றாங்க பிருந்தாவனத்தில். அந்த அந்த இடத்துல தான் அந்த கிணறும் இருக்குது. அப்போ அந்த கிருஷ்ண பகவானுடைய குழந்தைகள் விளையாட வரும் பொழுது தாகம் எடுத்ததுனால தண்ணி குடிக்கலான்னு சொல்லி பக்கத்தில் கிணறு தேடுறாங்க. அந்த கிணறு இருக்குது, ஆனால் கிணத்துல தண்ணி இல்லை. ஆனால் தண்ணி இல்லை, ஆனால் உள்ளுக்குள்ள வந்து ஒரு ஓணான் இருக்கு. ஓணான் ஒரு பெரிய ஓணான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பள்ளி மாதிரி. ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குது. இவங்க வெளியில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க, இவங்களால வெளியில் எடுக்க முடியல. அப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மாட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எடுக்க முடியலன்னா. ஒரு அப்பா என்ன பண்ணுவார், மகன்களுக்கு எடுக்க முடியலன்னா அவர் தானே வந்து எடுத்து கொடுப்பாரு. அப்போ அவர் வந்து அவரோட கை வச்சு அந்த ஓணானை எடுக்கிறாரு. எடுத்தோன்னே அவங்க சாப விமோசனம் அடைந்து அவர் தெய்வ பிறவி உள்ள ஒரு மனிதனா, தெய்வமாக, ஒரு தேவராக அங்கே தோன்றார். அப்போது கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது, நீ இந்த மாதிரி ஒரு நிலைக்கு போகிறதுக்கான காரணம் என்ன, என்ன எதனால் நீ இப்படி போன அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, பரமாத்மாவே உங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவும் கிடையாது, உங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்க போகிறதும் கிடையாது. ஆனாலும் நீங்கள் கேட்கறதுனால நான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு தவறு பண்ணிட்டேன், அதனால் வந்து அதற்குண்டான தண்டனையாக இந்த ஓணான் பிறப்பு எடுத்து வந்தேன். வரும்பொழுதே எனக்கு அந்த பிறப்பை கொடுத்தவங்க சொன்னாங்க, கிருஷ்ண பரமாத்மா வந்து உன்னுடைய எப்போ வந்து உன்னை தொடுறாரோ அப்போ உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால், நீ அப்படி என்ன நீங்கள் தவறு செஞ்சீங்க, நீங்கள் மிகப்பெரிய கொடையாளின்னு நான் கேள்விப்பட்டேன், அப்படி என்ன நீங்கள் தவறு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா கே அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாமல ஒன்றும் இல்லை, நமக்கு தெரியணும் இல்லை, இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சால் தான் நாம் அதில் நடந்துக்குவோம். அதுக்காக இந்த கதையை கேட்குறாரு. என்னென்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நிருகராட்சன் வந்து தினமும் தன்னை சந்திக்க வரும் நபர்களுக்கு அவர்கள் கேட்கக்கூடிய பசுவை விட அதிகமான பசுக்கள் எல்லாம் கொடுத்துட்டே இருப்பார் தானம். ஒருத்தர் நூறு பசு கேட்கிறாருன்னா முந்நூறு பசு கொடுப்பார், ஆயிரம் பசு கொடுப்பார். அந்த மாதிரி நிறைய பசு தானங்கள் லட்சக்கணக்கில் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கொடையாளி. அப்போ ஒரு வேதம் கற்றறிந்த ஒரு வேதியர் போய் அவர்கிட்ட பசு தானமாக கேட்கிறார், உங்களுக்கு எவ்வளோ நூறு பசுக்கள் கொடுக்கட்டுமா, ஆயிரம் பசுக்கள் கொடுக்கட்டுமான்னு கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு அவ்வளோலாம் வேண்டாம் மகாராஜா, ஒரே ஒரு பசு மட்டும் கொடுங்க எனக்கு போதும் அப்படின்னு சொன்னோன்னா, சரி எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு போய் அங்கே வீட்டில் போய் கட்டி வச்சுறாரு. எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அந்த பசுவை காணோம். அப்போ என்னடா இது, நேத்தான கொண்டு வந்து கட்டி வச்சுருந்தோம், அதை காணோமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை தொலாவிட்டே வெளியில் வர்றாரு. எதிரில் வரக்கூடிய ஒருத்தர் வந்து இன்னொரு பக்தர் வந்து அந்த அதே பசுவை கையில் பிடிச்சி பிடிச்சிட்டு வர்றாரு. அப்போ போய் இது என்னுடைய பசு, இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு கேட்கும் பொழுது, இது என்னுடைய உன்னுடைய பசு இல்லை கிடையாது, என்னுடைய பசு தான், இப்போ தான் ராஜா கிட்ட இருந்து தானம் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போது எப்படி இது நம்மளுடைய பசு எப்படி அங்கே போச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த பசு மாடுகள் வந்து அந்த வண்டி ஓட்டுறவங்க தூங்கிட்டா கூட அவங்க வீடு தேடி போய் கரெக்டாக நின்றும். அப்போது அந்த பசுமாடு ரொம்ப நாளாக அரண்மனையில் இருந்திருக்கு. இவருக்கு ராஜா தானம் கொடுத்துருக்காரு, வாங்கிட்டு வந்து இவர் கட்டிட்டாரு. அதற்கப்புறம் மறுபடியும் அது அங்கேயே போயிடுச்சு, அரண்மனைக்கே போயிடுச்சு. போன பசுவை மறுபடியும் வேற ஒருத்தருக்கு எடுத்து தானமாக கொடுத்துட்டாரு. இப்போ புரியுதா அவர் என்ன தப்பு பண்ணார் அப்படிங்கிறது? நேற்றைக்கு எப்போ அந்த பசுமாடு அவனுக்கு தானமாக கொடுக்கப்பட்டதோ அப்போவே அது ராஜாவுக்கு அவனுக்கு அந்த பசுமாட்டுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா தானமாக கொடுத்துட்டா அது அவ்வளோதான். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு சில விஷயங்களை பண்ணி கொடுத்துட்டு, நான் வாங்கி கொடுத்தேனே அது என்ன நல்லா வேலை செய்தா, நல்லா பார்க்குறமா, நல்லா பார்த்துக்கிறியா, நல்லா பார்த்துக்குப்பா, அதுக்காக விட்டுறாதப்பா அப்படின்னாலும் சொல்லிட்டு இருப்போம். இதெல்லாம் வந்து நம்மளை பந்தப்படுத்திக்கிறதுக்கான விஷயம். இதெல்லாம் பண்ணவே கூடாது. ஒன்று தானம்னு கொடுத்துட்டாலே அதுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. அது வந்து அதுக்கு அவன் தான் முதலாளி, அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான். ஆனால் நம்முடைய ம எண்ணங்கள் வந்து அப்படி இருக்கிறது இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறது. அது நடக்குதா, ஒழுங்காக வச்சுக்கிறானா, ஒழுங்காக வச்சுக்கலாம், இனிமேல் இவனுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம் அது கூட பந்தப்பட்டுட்டே இருக்கோம், இணைஞ்சிட்டே இருக்கோம். அப்படின்னா கூடாது. அப்போது அந்த ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதம் நடக்குது. வாக்குவாதம் நடந்தோன்னே கடைசியில் முடிவு என்ன, பஞ்சாயத்து முறை ராஜாட்ட தானே போகணும். ராஜாட்ட போயாச்சு. போனதுக்கப்புறம் ராஜாவுக்கும் அது புரிஞ்சிருச்சு என்ன நடந்துருதுன்னு. நேற்று வந்து அந்த பக்தர் வாங்கிட்டு போயிட்டாரு, அவர் கொண்டு வீட்டில் கட்டியிருக்காரு. அந்த பசு அவுத்துட்டு மறுபடியும் அரண்மனைக்கு வந்துருச்சு. அது தெரியாமல் நான் அதை எடுத்து இவருக்கு கொடுத்துட்டேன், இதுதான் நடந்திருக்குது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுட்டாரு. இது மேலோட்டமாக பார்த்தா இது ஒன்றும் பெருசாக தப்பாகவே தெரியாது. இது என்ன ராஜா இந்த இடத்துலையும் தப்பு பண்ணல, அவரோட வேணா பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் அந்த தவறுக்கும் அந்த பாவ பாவ செயல்கள் தான் அது போய் சேருது, அதுக்கும் தண்டனை உண்டு. நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சில கெட்ட விஷயங்களை பண்ணிட்டு ஒரு சில நல்ல விஷயங்களை பண்ணி இதுக்கு அதுக்கு சரியாக போச்சு நம்மளே நினச்சிக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. நாம் செய்த பாவ செயல்களுக்கு தண்டனை உண்டு, நாம் செய்த நல்ல செயல்களுக்கு புண்ணியமும் உண்டு, அதற்குண்டான சுகபோக வாழ்க்கையும் சொர்க்கமும் நமக்கு உண்டு. இதுவும் உண்டு, அதுவும் உண்டு. நீங்கள் இதுக்கு பதிலாக அது, அதுக்கு பதிலாக இது, நான் செஞ்ச பாவம் ஒரு பத்து வருஷமாக செஞ்சுட்டேன், இனி வந்து தானமாக செஞ்சு அதெல்லாம் கழிக்க போகிறேன், வாய்ப்பே கிடையாது. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு சின்ன கதை, உபகதை சொல்கிறேன். இந்த கதைக்கு இடையிலே அதை சொல்கிறேன். ஒரு குருநாதர் வந்து பாவங்கள் எப்படி கழிக்கிறது அப்படின்னு ஒரு சிஷ்யன் கேட்கும் பொழுது ஒரு பாவக்காயை கையில் கொடுத்து இருக்கிற எல்லா புனித தீர்த்தத்திலையும் நீராடிட்டு இந்த இந்த பாவக்காயும் நீராடி வச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி அவன் ஒரு பதினஞ்சு தீர்த்தத்தில் நீராடிட்டு மறுபடியும் கொண்டு போகிறான். இது என்ன சாமி பண்ணுறதுன்னு மறுபடியும் குருநாதர் போய் கேட்குறான். சமைச்சு சாப்பிட்ரு அப்படிங்கிறான். சமைச்சு சாப்பிட்டு குருநாதர் சொன்னோன்னு சமைச்சு சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது என்ன என்ன தெரிஞ்சுன்னு கேட்டார், பாவக்காய் கசந்துதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சாமி கசந்தது அப்படின்னு. நீ எத்தனை புனித நீரில் நீராடினால் பாவக்காய் கசப்பு, அதுக்குண்டான தன்மை அதுக்கு இருந்தே தான் தீரும், அதை மாற்ற முடியாது. அது மாதிரி மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுக்குண்டான தண்டனை அப்படிங்கிறதுல வந்து அவங்க யாரும் தப்பிக்கவே முடியாது, அதற்குண்டானது கிடைச்சே தான் தீருன்னு சொல்லி குருநாதர் சொல்றார். இது உபகதை. இது உங்களுக்கு புரியறக்கா சொன்னேன். அதாவது எந்த இடத்துலையும் போய் நமக்கு நீராடுறதுனாலேயோ மற்ற விஷயங்களுக்கு பண்ணுறதுனாலே பாவங்களெல்லாம் நம்மளை விட்டு போகாது. நம்ம பாவங்களை விட்டு போகணும் ஒரே வழினா நீ பக்தனா மாறணும், பக்தி யோகத்தில் ஈடுபடணும். நாம் எங்கே பக்தி யோகத்தில் ஈடுபடுறோம்? நமக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் முன்னாடி வச்சு பக்தியை நீங்கள் வச்சு பாருங்க, பக்தியை தூக்கி பின்னாடி போட்டுருவோம். நம்ம நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் நம்ம கையில் எடுத்துக்குவோம். எனக்கு நாளைக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு கோயிலுக்கு வர முடியாது, போக முடியாது, இறைவனை வழிபட முடியாது, ஆயிரத்தெட்டு பிரச்சனை.
ஆனால் ஒரு தடவை கூட என்ன வேணாலும் நடக்கட்டும், நான் இறைவனை வழிபட போகிறேன், நடக்கிறது நடக்கட்டும், பெருமான் நம்ம கூட இருப்பாருங்கிற ஒரு துணிவு நம்மளுக்கு வர்றதில்லை பார்த்தீங்களா? அந்த பொருளாதார நெருக்கடிங்கிறது நம்மளை கொண்டு அங்கே தள்ளிடுது. சரி, இப்போ ரெண்டு பேரும் போய் அரசன்ட்ட வந்து முறையிடுறாங்க. முறையிட்டோன்னா அரசனுக்கு இது தப்புங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, இந்த மாடை வந்து நீங்களே வச்சுங்க, அவருக்கு நான் வேற மாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த முதல் நாள் வாங்கிட்டு போனார்ல அவர்கிட்ட சொல்கிறார். அவர் என்னங்கிறாரு, நீ என்னோட மாட்டை எடுத்து அவருக்கு கொடுத்துட்ட, எனக்கு கொடுத்த அந்த மாட்டை கொடு, இல்லைன்னா எனக்கு வேண்டாங்கிறார். சரி, அவர்கிட்ட போய் சரி நீங்களாவது இதை வச்சுக்கங்க அப்படின்னு அவர்கிட்ட பேசுவோம். அவர் என்ன சொல்கிறாரு, அது நீ எப்போ தானம் கொடுத்தியோ அப்போவே அவனோட பொருளாக மாறிடுச்சு, அந்த பொருளை எடுத்து நீ எனக்கு தானம் கொடுத்துட்ட, அதனால எனக்கும் வேண்டாங்கிறார். ரெண்டு பேருமே புறக்கணிக்கிறாங்க. அவனுக்கு புரிஞ்சு போச்சு அரசனுக்கு, இந்த பாவத்துக்கு உண்டான சம்பளத்தை நம்ம தான் அனுபவிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ரெண்டு பேரும் போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டு போட்டு அவர் இறந்ததுக்கப்புறம் யமராஜன்ட்ட போகிறார். யமராஜன்ட்ட போகும்போது யமராஜன் கேட்குறாரு, நீங்கள் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, ஏகப்பட்ட பசுக்களை கொடுத்து ஏகப்பட்ட புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, அதுக்குண்டான சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான காலம் நிறைய இருக்குது உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க, அந்த தப்பு கொண்ட பாவத்தை நீங்கள் அனுபவிச்சுதாகணும், இது ரெண்டில் எதை முதல் அனுபவிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாரு யமராஜன். எப்போவுமே நல்லா வாழ்ந்தவன் கஷ்டப்படுறது ரொம்ப சிரமம். அப்போ என்னென்னா, நாம் நம்மளை நம்ம கொஸ்டின் கேட்டதை நம்ம என்ன பண்ணியிருப்போம், நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. முதல்ல சொர்க்கத்தை கூடிய அது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த தண்டனையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம், சொல்லியிருக்க மாட்டோமா? ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா, எனக்கு முதல்ல தண்டனை கொடுங்க. என்ன காரணம்னா, அது குறுகிய காலம்தான், அதில் அனுபவிச்சிட்டா மறுபடியும் நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம்ல அப்படிங்கிறதுக்காக அந்த தண்டனை கொடுன்னு சொல்லி கேட்கும்போது தான், நீ ஓனானா ஒரு இடத்துல போய் பிறந்து ஒரு கிணத்துக்குள்ளே இருப்ப, கிருஷ்ண பரமாத்மா வந்து உன்னை தொடும் பொழுது அந்த சாப விமோசனம் ஆயிரும், அதோடு உன்னோட தண்டனை முடிஞ்சது, அதற்கப்புறம் வந்து நீ பசுதானம் கொடுத்ததுக்கு உண்டான சொர்க்கத்துக்கு உண்டான பலன்களை நீ அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி யமராஜன் வந்து அனுப்பி வைக்கிறார். அப்போ தான் கிருஷ்ண பரமாத்மாவோட குழந்தைகள்னால எடுக்க முடியாதனால கிருஷ்ண பரமாத்மா போய் அதை எடுக்கும் பொழுது அவன் வந்து இது பண்ணுறான். இந்த கதையிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எவ்வளவு தான தர்மங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. அதை நாம் உண்மையாக பண்ணுறோமா, சரியாக பண்ணுறோமா, தர்மத்தோடு பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்கள் அடுத்த அந்த கடத்தேங்காய் எடுத்து வழிப்புள்ளையார் குடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் அது பண்ணுற தானமே அப்படி தான். யாரோ ஒருத்தர் சம்பாரிச்சு வச்சுருப்பாங்க, அதை எடுத்து இவங்க பேரில் இவங்க விளம்பரப்படுத்தி தானம் பண்ணி தானம் பண்ணதான் நினச்சிக்குவாங்க. அது தானம் அல்ல, அது தர்மமும் அல்ல. இன்னொன்று, நீங்கள் உண்மையான ஒரு விஷயம் என்ன நடக்கணும்னா, தானமும் தர்மமும் சேர்ந்து புண்ணியங்களை சேர்த்தவும் கூடாது, மற்ற பாவங்களை சேர்ந்து கர்மத்தை சேர்த்தவும் கூடாது. இரண்டுமே இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் இறைவன் அடைய முடியும். அப்போ இந்த பிறவி எதுக்கு கொடுக்குறாங்க? நீங்கள் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் கொடுக்குறாங்க. நீங்கள் அதில் என்ன பண்ணுறீங்க? நிறைய தர்மங்களை செஞ்சு புண்ணியங்களை சேர்த்து வச்சிடுறீங்க, அப்படின்னா நிறைய பாவங்களை செஞ்சு பாவத்தை சேர்த்து வச்சுக்கிறீங்க. எப்போ இந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் நில் ஆகிறது, எப்போ இந்த அக்கௌண்ட் டேலி ஆகிறது, எப்போ இறைவன் அடைகிறது? இதுதான் இந்த காணொலியோடைய கேள்வி. தான தர்மங்கள் மூலம் இறைவனை அடைய முடியாது. தான தர்மங்கள் உங்கள் புண்ணியங்களை அடையும், நீங்கள் சொர்க்கத்தை அடையலாம், இறைவன் அடைய முடியாது. உங்களுக்கு சொர்க்கம் வேணுமா, இறைவன் வேணுமா? சொர்க்கம் வேணும்னா புண்ணியம் பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்க, அதுவும் உண்மையாக பண்ணுங்க. பொய்யா பண்ணுற தான தர்மத்துக்கு அதுவும் கிடையாது.
உண்மையாக தான தர்மங்கள் பண்ணால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், ஆனால் இறைவன் கிடைக்க மாட்டார். இறைவன் கிடைக்கணும்னா நீங்கள் நல்லதும் புண்ணியங்களையும் சேர்த்தக்கூடாது, பாவத்தையும் சேர்த்தாத ஒரு நியூட்ரல் ஸ்டேஜுக்கு நீங்கள் எப்போ வர்றீங்களோ அப்பொழுதுதான் இறைவனுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மேல் விழும். அதனால் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு பக்தி செய்து வாழ்வில் உச்சம் பெற எல்லாம் வல்ல அந்த ஆதிசிவனை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.